அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது. இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க.
ஏன்னா நம்மகிட்டேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விசுவாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விசுவாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கருத்துக்கு இடம் இல்லைங்க. கடகராசி விசுவாச ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றிடினே. கடகராசி அப்படிங்கிறது தாய் அப்படின்னு தான் சொல்லணும். கடகத்தினுடைய உருவம் வந்து நண்டு. நண்டு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா தாய்மையினுடைய உச்சபட்சமான ஒரு உயிரினம் தான் இந்த கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்டு. இந்த கடகராசிக்குன்னு சில பொதுவான ஒரு உயர்வான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட தாய்மை குணமுடையவங்க கடகராசிக்காரங்களான நீங்கள் நண்பர்கள் எதை கேட்டாலும் கொடுத்துருவீங்க. நண்பர்களுக்காக தன்னையே இழக்கக்கூடிய ராசி தான் அந்த கடகராசி அப்படிங்கிறது. குழந்தைகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் இந்த பொதுவான விஷயங்களுக்காகவும் பொது மனிதர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இந்த பெரிய பெரிய தலைவர்கள், ஏன் காமராஜரே கடகராசிங்க. இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் சமுதாயத்துக்காக தன்னை இழந்தவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து கடகராசி, பூச நட்சத்திரம் அவங்க. இந்த மாதிரி உலகத்துக்கு சமுதாயத்துக்கு தொண்டாற்றி ஏன் அனைவருமே வந்து கடகராசியில் தான் பிறந்திருக்காங்க. ஸோ அப்போ உங்களுடைய ஏற்றம் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தாய்மை அப்படின்றதான் உச்சபட்சம். தாய்மையான குணங்கள் இருக்கும். நண்பர்கள் வட்டம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கும். நண்பர்களுக்காக எதையும் இழப்பீங்க. உணவை பொறுத்த வரைக்கும் நல்லா சமைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும், நல்லா உணவு அருந்தக்கூடிய ஒரு ஆற்றலும், அதிகமாக நீர் எடுத்துக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களான்னு நீங்கள் தான். பொறுமை, நிதானம், தெளிவு, அனுசரித்து போகிறது, ஒரு பிரச்சனையான ஒரு நிலையில் தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். ஒரு கிரிட்டிக்கலான பிரச்சனை யாராலையும் முடிவு எடுக்க முடியாத, நீங்கள் போய் அந்த பிரச்சனையை அசால்ட்டாக தீர்த்து வச்சுட்டு வந்துடுவீங்க. வேதாத்ரி மகரிஷி ஒரு முறை சொன்னாங்க, உலகப்போர் நடக்கக்கூடிய இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க, போரே இல்லாமல் நான் பண்ணிடுறேன் அப்படின்னார். எவ்வளோ தைரியம்! ஏன்னா அவர் வந்து கடகராசியில் உச்சவர். அப்போ ஒரு உலகப் போரையே தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வலிமை அப்படிங்கிறது கடகராசிக்கிட்ட தான் உண்டு. அப்போ போர் இல்லாமல் எல்லாரும் சமுதாயத்தில் அமைதியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தை நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களா நீங்கள் வந்து அதிகமாக பேச மாட்டீங்க. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவீங்க. ஆனால் பேசுகிற வார்த்தைகளுடைய அர்த்தம் பயங்கரமாக இருக்கும்.
அப்போ கடகராசிக்காரங்களை உயர்த்தி பேசணும்னா மற்ற ராசிக்காரங்க வந்து அப்போ நாங்கள்லாம் அறிவோடு இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழுப்பக்கூடும். ஸோ அதை நம்ம பார்ப்போம். உங்களுடைய கேரக்டர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இழக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை, எல்லாம் இழந்தாச்சு. எதையும் இழக்கிறதுலையும் கவலைப்படாத ராசி கடகராசி தான். எல்லாமே போயிட்டாலும் தைரியமாக நிற்கும், கடகம் மட்டும்தான் அது நிற்க முடியும். அப்படிப்பட்ட உங்களையும் எல்லாத்தையும் இழக்க வச்சும் வேடிக்கை பார்த்தாச்சு. ஸோ ஒரு சிலர் சொல்லுவாங்க, சில குறிப்பிட்ட ராசிகளை மட்டும் சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டார் அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மையான்னு பார்த்தா அந்த ராசிக்காரங்களை கேட்டால் தான் அதோட உண்மை தெரியும். அப்படிலாம் கிடையாது. 12 ராசியுமே சனி பகவான் ஆட்டி படைப்பார், 12 ராசியுமே சனி பகவான் வாழ வைப்பார். ஸோ இந்த கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளாக சொல்லுவேங்க, பாரப்பா பானுமைந்தன் பால்மதிக்கு எட்டில் நிற்க சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம் செத்திறந்து போவதற்கோர் எண்ணம் கொள்வார் அப்படின்ற நிலையில் இருந்த நீங்கள் விஸ்வாச ஆண்டில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. விஸ்வாச ஆண்டு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் கணமுள்ள தனமாறு லாபம் ஒன்றில் கதிர்மைந்தன் தான் இருக்க தனலாபம் தனமுண்டு பிதுதோஷம் சத்ருபங்கன் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வரும்போது எல்லா உயர்வான பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 9ஆம் இடம் தாங்க. அதனால தான் அதுக்கு பேர் பாக்கியஸ்தானம்னு வச்சான். இப்போ நீங்கள் இழந்ததை பூரா பெறக்கூடிய காலகட்டம். சொத்தை இழந்தீங்களா, பணத்தை இழந்தீங்களா, பொருளை இழந்தீங்களா, உறவுகளை இழந்தீங்களா, நண்பர்களை இழந்தீங்களா, எல்லாமே திரும்பி வந்து உங்களை சேரும். அதனால தான் தனம் உண்டு பிதுதோஷம் சத்துருபங்கன் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம்னு சொன்னாங்க. அரசாங்க உதவிகள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சார் ஒரு லோன் போட்டிருக்கேன் வருமா? கண்டிப்பாக வரும். வீடு கட்டலாமா? அரசாங்க உதவியோடு வீடு கட்டுவீங்க, உங்கள் பணம் வேணாங்க, அரசே உங்களுக்கு கட்டி கொடுக்கும். ஸோ அப்பேற்பட்ட உயர்வான காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு இந்த காலகட்டம் தான். சார் விரைய குருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்லியிருக்கீங்க? ஆமாம், பொன்னவன் 12 ஏறாத பொன்ராமன் மாதே பொன்ராமன் கையம்பால் ராவணன் மாண்டான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கணும்ல, ராமன் கையால் ராவணன் மாண்டது குரு 12 வரும்போது தான், இல்லைன்னு யார் சொன்னது? அது மூல நூலில் சொல்லப்பட்ட விஷயம். அப்போ அந்த குரு பகவானுடைய பார்வைக்குன்னு ஒரு யோகம் இருக்கும்ல. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 4ஆம் இடம் சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஹெல்த் வைஸ் ஃபிட்டாக போகிறீங்க. இது வரைக்கும் உடம்புல பிரச்சனை இருந்தது, உடம்புலனா குறிப்பாக இருதயம் மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது, அது நிவர்த்தி செய்து கொடுக்க போகிறாங்க. என்ன சார் 1.5 வருஷமாக உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருந்தது, திடீர்னு காணாமல் போயிடுன்றீங்க, நம்பவே முடியலை அப்படின்னு சொன்னாலும் இப்போ பாருங்கள், அது நம்புகிற மாதிரியான காலகட்டம். விஸ்வாச ஆண்டு தொடங்கின சித்திரை 1ஆம் தேதி உங்களுக்கு தெரியும்.
சரிங்களா? விஸ்வாசன்றது சாதாரண விஷயம் இல்லை. விஸ்வாசுக்கே நிறைய ஏற்றங்கள் உண்டு. விஸ்வாச வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடு மாடும் பழிக்கும், சிசு மரணம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே மாற்றுலகில் உண்டு மலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வேளாண்மை ஏறும், வருமானம் உயரும், உங்களுக்கும் வருமானம் உயரும். பொதுவாக இந்த ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா அந்த வருடத்தினுடைய பலன் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்னா கடகத்துக்கு தான் கிடைக்கும். ஏன்னா கடகத்தையும் சிம்மத்தையும் தான் முக்கியமான பாயிண்டாக வச்சுருக்காங்க. இந்த உலகத்தினுடைய முதல் புள்ளி ஆரம்பிக்கிறதே கடகத்தில் தாங்க. அதனால தாங்க தாயின்னு சொன்னேன். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது விஸ்வாச வருடத்தில் மிகப்பெரிய பெரிய ஏற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள். அரசு வேலைக்கு யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை சார், நான் ஆல்ரெடி அரசு வேலையில் தான் இருக்கேன், ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, டீமோட் பண்ணிட்டாங்க, வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க, திருப்பி சேர்த்துக்கோங்க. திருப்பி உங்களுடைய ப்ரொமோஷனை கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன சேலரியோ அதை கரெக்டாக கொடுப்பாங்க. சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் அதை ரிவோக் பண்ணிக்குவாங்க, திருப்பி ரீஜாயின் பண்ணலாம். அந்த ஜாப்லையும் பிரச்சனை தீரும். அதே மாதிரி சார், நான் அரசு வேலையில் தான் இருக்கேன், என் பையன் மேலே ஒரு கேஸ் இருக்குது, கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். உங்களுடைய உறவுகள் மேலே இருந்த பழி பாவங்கள் தீரக்கூடிய காலகட்டம். அப்போ ஏன் இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் நம்ம விட்டுருவோம். அந்த விசுவாச வருடத்தை பேசும்போது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு விசுவாச ஆண்டு அப்படிங்கிறது திகழுது. அப்படிங்கிறதுல எல் அளவு கூட மாற்றம் இல்லை. இல்லை சார், அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவாக இருக்க உங்களுக்கு எதுக்கு பரிகாரம் இருந்தாலும் சொல்கிறேன். நந்திகேஸ்வரருக்கு பிரதோஷ வேளையில் பச்சரிசி, நெய், அதே மாதிரி அபிஷேக பொருட்கள், விபூதி, சந்தனம், குங்குமம், இதில் எது முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். அரசு ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் அரசாங்கத்தில் யார் இருப்பாங்கன்னா கடக ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, தனுசு, மேசம், இந்த 4 ராசிக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதில் கடகம் தான் அதிகமாக இருக்கும். அதில் பூச நட்சத்திரம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை. அரசன் லாபம்னு சொல்லிட்டோம். பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. அப்படியும் கேட்டவங்களுக்கு தயிர், சந்தனம், விபூதி, நெய் அல்லது வந்து வில்வ இலை அர்ச்சனை, இந்த மாதிரி விஷயங்களை நந்திகேஸ்வரருக்கு செய்யுங்க. உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். பால் கூட வாங்கி கொடுங்க, பிரதோஷ வேலையில் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் எல்லாரும் காலையில் எழுந்திரிச்சு சொல்லுங்கள். கடகராசிக்காரங்க முக்கியமாக சொல்லுங்கள். கடகத்தில் தான் பூச நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரம் வேற ஒன்றும் இல்லை, முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் தான் பூச நட்சத்திரம். உங்களுக்குள்ளதான் முருகனே அடக்கம்.
சந்திரன்றது தாய், பார்வதிக்கு மகன் தான் முருகன். ஸோ வேலு கொடுத்தது பார்வதி, வாங்கியது முருகன். அந்த பூச நட்சத்திரம் உங்கள் ராசிக்குள்ளே தான் மறைஞ்சிருக்கு. உங்களுக்கு யோகமாக உங்கள் ஜாதகத்தை யோகமாக நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளியில் சின்ன வேல் அடித்து உங்கள் பாக்கெட்லேயோ அல்லது வீட்லேயோ வச்சுக்கோங்க. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கடகராசிக்கு. ஸோ எல்லா வகையிலும் ஏற்றங்களும் யோகங்களும் உண்டு. என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. நன்றி.